பிறந்த கிள்ள தேரதே தேங்கிய வச்சு நாளைக்கு போன வண்டியை மாட்டேங்கிற இந்தாடி இல்ல கையில் ஒரு ரவுண்டுக்கு தாங்கும் போல் இருக்குது ராத்திரிக்கு தூங்கும் போது கபக்க பெரிய பத்து தலை ராவண மாதிரி அவசரத்துல பக்கத்து சேர்த்து கட்டிட்டா இருக்கு தீபா சொன்னா

என்ன சொல்லி குத்தம் இல்லை பன்னெண்டுக்கு மேலே நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லலடா ராத்திரில பேய் பிசாசெல்லாம் இருக்குமே சொல்ல வந்தேன் எனக்கு நம்பிக்கை எனக்கு நம்பிக்கை முக்கியம் இல்ல தீபாவளிக்கு வைக்கணாள் சுருட்டு சாமியா செத்து போயிட்டாரு

ஹலோவா இதுல என்ன இருக்கு ஆனா வரமாட்டேங்குது ஆ என்னடா காலையில இருந்து சகணத்தடை எதுவும் சொல்லாம இருக்குன்னு பார்த்தேன் சொல்லிப்பிட்டியா ஆ என்ன நிறைய இருக்கு அடித்தான் வர மாட்டேங்குது சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன் ஏங்க இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு? பிரமாதம். என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணுதாங்க அளவு ரொம்ப சரியா இருக்கு. பின்ன நான் வெச்சவாச்சே. ம் நீங்க தத்திரி தத்திரி போறீங்க. வேற யாரை வெச்சா? அவர்தான். ஆ அவர்னா அடா உங்ககிட்ட காஜா எடுப் பாறே. ஆ ஆ டாய். அச்சிடு கச்சதமான ஜாக்கெட் வச்சிருக்கேன்

கழுத அறி திட்ட பாத்தீங்களா இதான் ஜக்குன்னு இன்னொருத்தரை சொல்லிட்டேன் ஏன்டி புருஷனே கழுவே சுத்தலாவோ எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும் அத சொல்லி அப்படி திட்டலாம் ஆஹ் சாமி நாய் ரொம்ப பிடிக்குமா நான் இவங்க ஆத்தரவுக்கு அனுப்பிடுறேன் இல்லை வருமா நீ புருஷனோட ஒழுங்கா வாழணும்னா உங்க மச்சான் அவன் கழுவையில் சரி சாமி அப்படின்னா கழுவையை மச்சான் அனு திட்டலாமா இனிமே உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் ஏன்டி என் பேச்சை கெட்டதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்டேன் என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இதை பார்த்தீங்களா ஆஹ் ஏன்டி கடிச்சுக்கிட்டேன் அதை கறி வாங்கி போடுறே

ஏன் وانا சாதரம் போட சொல்ல. அக்காவுக்கு பணமொட ஒரு வாரம் பாக்குமா? அப்படி நீங்க வரலன்னா, ஆள் கை மாறிடும் என்ன வர வர வாடகை சைக்கிள விட மோசமா போயிட்டாலே ஏண்டி நான் படுக்க போறேன். சாப்பிட்டானா இல்லையா? கைய கழுவுனியா இல்லையா? கழுவுனே, அப்ப சாப்பிட்டுறப்ப அப்ப படுப்போம். ஆ. ஆ. யாரேனி? பாத்தா தெரியல. மோ முடி கட்டி இருக்கேன். கையில கத்தி வச்சிருக்கேன். மோ முடி திருடயாமா? உன்னை ஏங்கயோ பாத்து இருக்கனே. என்னது பாத்து

உன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் பாய விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன் ஐயோ என்னது எல்லாம் கொறிச்சு இப்படி முட்டாளுக்கான பேசிட்டு இருக்கிறியா யாரு முட்டாளு நானா இல்ல நகை கொண்டு வானவனா என்ன சொல்றேன் அடியே அவன் வெறும் நகைப்பட்டிய மட்டும் தான் கொண்டு வானாம் சாமி என்கிட்ட இருக்கே அவன் எப்படி குறப்பான் மச்சான் மச்சான்டா உம் சரி கொடை தான்வாது